இறுதியாக ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்யலாம் என்று நான் நினைக்கிறேன். எவ்வளவு அழகான ஒரு நல்ல வழிகாட்டலை, இப்படி ஒரு வரலாறு இஸ்லாமிய வரலாற்றில இதுக்கு முதலும் நடக்கல, இதுக்கு பிறகும் நடக்காது. ஒரு தடவை உமர்லாவுடைய வழக்கம் ஒன்று இருந்துச்சு. என்ன வழக்கம் என்று கேட்டா, இரவு நேரத்துல ஒரு நாட்டுடைய ஜனாதிபதி ஒரு நாட்டுடைய ஜனாதிபதி அப்படியே இரவு நேரத்துல ஊரை காவல் பண்ணி பண்ணி வருவாங்க. ஒவ்வொரு ரோட் ரோட்டா வருவாங்க, ஒவ்வொரு வீட்டுக்கு பக்கத்தாலையும் வருவாங்க. ஊருக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு நாட்டுடைய ஜனாதிபதி வருவார். இந்த நேரத்துல ஒரு இரவுல ஒரு வீட்டுக்குள்ள இருந்து ஒரு சத்தம் கேக்குது, பால்ல தண்ணியை கலந்துடு அப்படின்னு கேக்குது. அந்த ஒரு தாய் சொல்றா மகள்கிட்ட, மகளே பால்ல கொஞ்சம் தண்ணியை கலந்துடுங்க அப்படின்னு. மகள் சொல்றா, அம்மா பால்ல தண்ணியை கலக்க சொல்றீங்க, உமர் கண்டுட்டாருந்தா கேட்டுட்டாருந்தா எவ்வளவு பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு. உம்மா சொல்றா, மகள் யாரு இப்ப உமர் பார்த்து கொண்டா இருக்கிறாரு, உமர் தான் இல்லையே, தண்ணியை கலந்துடுங்க அப்படி என்று உம்மா சொல்றா. அந்த நேரத்தில் மகள் சொல்றா, அம்மா உமர் தான் பார்க்காவிட்டாலும் உமரையும் என்னையும் உங்களையும் படைத்த இறைவன் இந்த நேரத்தில் பார்த்து கொண்டிருக்கிறானே உம்மா அப்படி என்று அந்த மகள் சொன்ன போது உடனே உமர் ரதி அவர்கள் வீட்டுக்கு போகிறார்கள். வீட்டுக்கு போய் தனக்கு ஒரு மகன் இருந்தார், ஆசிம். உமர் அவர்களுக்கு அப்துல்லா என்பதை போல இன்னும் ஒரு மகன் இருந்தார், ஆசிம். ஆசிமிட்ட போய் சொல்றார், ஆசிமே உனக்கு ஒரு திருமணம் பேசி வந்திருக்கிறேன், நீ முடித்துக் கொள்வாயா? பாப்பா திருமணமா? யாரு? பெரிய ஊர்ல உள்ள என்ன போல ஒரு ஜனாதிபதியான அல்லது என்ன போல ஒரு பதவியோடு ஒத்தவள் அல்ல, சர்வ சாதாரணமாக நம்மட ஊரில் உள்ள ஒரு பால்காரியுடைய மகள். வாப்பா நீங்கள் சொன்னால் நான் திருமணம் முடித்துக் கொள்கிறேன் என்றார்கள் ஆசிம். சுபஹானல்லாஹ். பொன் பார்க்கிறார். திருமண பேச்சுவார்த்தை ஒரு ஜனாதிபதியுடைய மகளுக்கும் ஒரு ஜனாதிபதியுடைய மகனுக்கும் அந்த கிராமத்துல வாழ்ந்த அன்றாடம் கூலி வேலை செய்த ஒரு பால்காரியுடைய மகளுக்கும் இந்த உலகத்தில் நடந்த ஒரு திருமணம் என்றால் இஸ்லாமிய வரலாற்றில் மாத்திரம்தான் நடந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அந்த திருமணத்தின் ஊடாக அந்த பால்காரியுடைய மகளுக்கும் உமர் அவருடைய மகனாருக்கும் திருமணம் முடிக்கிறது. அந்த பரம்பரையில் தான் இந்த உலகத்துல Abdullah ibn Umar ibn Abdul Aziz, Umar ibn Abdul Aziz என்று கேள்விப்பட்டோமே, உமருடைய ஆட்சி போன்று ஒரு ஆட்சி இருந்தது என்று கேள்விப்பட்டோமே, அல்லாஹ் அந்த சந்ததியில் இருந்துதான் அந்த ஆட்சியாளரை கொண்டு வந்தான் என்பதை என்ன செய்கிறோம், இஸ்லாமிய வரலாற்றில் நானும் நீங்களும் பார்க்கிறோம். இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடைசியாக சொன்ன வார்த்தைகளில் ஒன்றை நீங்கள் பாருங்கள். ஒரு நாள் சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு அவர்கள், நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா எல்லாரும் சுவர்க்கத்துக்கு போங்க அப்படி என்று அல்லாஹ்வுடைய கட்டளை வரும், எல்லாரும் சுவர்க்கத்துக்கு போவார்கள். அந்த நேரத்தில் இல்லா வாஹிதா, ஒரே ஒரு நபரை தவிர, ஒரே ஒரு நபரை தவிர எல்லாரும் சுவர்க்கம் போங்கள் என்ற சத்தம் வரும். அந்த நேரத்தில் நான் பயப்படுகிறேன், அந்த ஒரே ஒரு நபர் இறைவனால் சுவர்க்கத்துக்கு தடை செய்யப்பட்டவர் நானாக இருப்பேனோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது என்று உமர் அவர்கள் அழுதார்கள் என்பதை பார்க்கிறோம். சுவர்க்கவாதி, சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டவர், அஷரத்துல் முபஷரா என்று சொல்லுகிற பத்து பேர்களில் இரண்டாவது இடத்தில் உள்ளவர் இந்த உமர். சொன்னாங்க ரலியல்லாஹு அன்ஹு, எல்லாரும் நீங்க சுவர்க்கம் போங்க என்று சொல்லப்படுற நேரம் இல்லா வாஹிதா, ஒரே ஒரு நபரை தவிர நான் நினைக்கிறேன் தடுக்கப்படுகிற மனிதர்களில் நான் தான் அந்த ஒரு ஆளாக இருக்குமோ என்று நான் நினைக்கிறேன் என்று உமர் அவர்கள் அழுதார்களாக இருந்தால், கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சமூகமே, கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய இளைஞர்களே, கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெண்களே, புரிந்து கொள்ளுங்கள். நானும் நீங்களும் வாழுகிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஒரு இயல்பான ஒரு மார்க்கம், ஒரு எளிமையான ஒரு மார்க்கம், மற்றவர்களை தன்னை விடவும் மதிக்க சொன்ன ஒரு மார்க்கம், பிற மதத்தவர்களை இந்த உலகத்தில் பாதுகாக்க மார்க்கம். யுத்தம் என்று வந்தாலே அந்த யுத்த களத்தில் மாற்று மத உறவுகளையும் பெண்களையும் வயோதிபர்களையும் அவர்களுடைய பாதரிமார்களையும் அவர்களுடைய வணக்கஸ்தலங்களையும் புல்லையும் மரங்களையும் பிராணிகளையும் கொல்லக்கூடாது என்ற இந்த மார்க்கத்தில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டு இறைவன் தடுத்த காரியங்களில் இறைவனுக்கு முரணாக இந்த உலகத்தில் ஈடுபட்டு நாளை மறுமையில் நானும் நீங்களும் மறுமையை நாசமாக்கி கொள்ளக்கூடாது என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும்.